நவராத்திரி நடைபெறும் இந்த சமயத்தில் நம்ம சின்ன குழந்தைகளை, அதுக்கப்புறம் கன்னிகா பொண்ணுகளை, அப்புறம் சுமங்கலிகளை, சுவாசினிகளை கூப்பிட்டு நாம் தாம்பூலம் கொடுக்கறது வழக்கம். அம்பிகையும் இது மாதிரி அத்தனை கோலத்திலும் இருக்கிறாள். சுமங்கலியாக காசி விசாலாட்சியாக இருக்கிறாள். பாலா திரிபுர சுந்தரியாக காஞ்சி காமாட்சி இருக்கிறாள். கன்னி பெண்ணாக நாகை நீலாயதாட்சி இருக்கிறாள். இந்த உலகத்திலே இந்த ஒரு கோவிலில் இருக்க நாகை நீலாயதாட்சிக்கு தான் ஆடி மாதம் பூப்புனித நீராட்டு விழா, மஞ்சள் நீராட்டு விழா, பெண் பூ பருவம் அடைந்தால் செய்கின்ற விழா நடத்துவாங்க. அதே மாதிரி அழகிய இளம் பெண்ணாக கமலாம்பிகை இருக்கிறாள். அழகான சுமங்கலியாக மதுரை மீனாட்சி இருக்கிறாள். கல்யாண கோலத்தில் எத்தனை கோவிலில் கல்யாணம் நடந்தாலும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தான் ரொம்ப புகழ் வாய்ந்தது. இப்படி அத்தனை ரூபத்துலேயும் இருக்கக்கூடிய அம்பிகைகளை நம்ம வீட்டுக்கு வரவழைத்து தாம்பூலம் கொடுப்போம். தாம்பூலத்தில் வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, கண்மை, கண்ணாடி வளையல்கள், வாழைப்பழம், ரவிக்கை துணி, பணம், தேங்காய், இப்படி எல்லாவற்றையும் கொடுப்போம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. வெத்தலை பாக்கில் முப்பெரும் தேவியர் இருக்கிறாங்க. பழம் அன்னதானம் கொடுத்த பலனை நமக்கு தரும். மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு சுமங்கலித்துவத்தை காட்டும், மங்களத்தை குறிக்கும். கண்ணாடி வளையல் அழகியலையும் நல்ல இனிமையான ஓசையையும் நேர்மறை எண்ணங்களையும் கொடுக்கும். சீப்பும் கண்ணாடியும் கணவனின் ஆயுளை விருத்தி செய்யுமாம். நாம் கொடுத்தோன்னா நம்முடைய கணவனின் ஆயுளை விருத்தி செய்யும். வாங்குறவங்களுக்கும் அதே மாதிரி. அதே மாதிரி ரவிக்கை துணி கொடுப்பது வஸ்திரதான பலனை கொடுக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதனால் இந்த தாம்பூலம் கொடுக்கும்போது ஏதாவது ஒரு வடிவத்தில் அம்பிகையும் வந்து நம் வீட்டில் தாம்பூலம் பெற்றுக்கொள்வாள். அது நம் வீட்டு பூக்காரியாக இருக்கலாம், நம் வீட்டில் வேலை செய்யும் பெண்ணாக இருக்கலாம், அல்லது தெருவில் குப்பை ஓட்டுறவங்களாக கூட இருக்கலாம். நாம் வந்து ஜாதி பேதம், ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ரீதியாக பார்க்காம எல்லாரையும் சக்தியாக பாவித்து தாம்பூலம் கொடுக்க வேண்டும். நீங்கள் அப்படி சாதாரண பொருளாதாரத்தில் நலிவடைந்த சாதாரண ஜனங்களுக்கு கூப்பிட்டு நீங்கள் தாம்பூலம் கொடுங்களேன், அவங்க முகத்தில் ஏற்படுற அத்தனை மகிழ்ச்சி, அத்தனை சந்தோஷம், அது வந்து உங்களுக்கு அம்பிகையே உங்களுக்கு அருள் கடாட்சம் செய்த மாதிரி, அம்பிகையே புன்னகை செய்த மாதிரி இருக்கும்.